அஹ்சனல் ஜஸா. இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நமது ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்தவல்லி அவர்கள் இந்த குரான் தொடங்க உள்ள பிள்ளைகளை பற்றியும் முடிக்கின்ற அந்த பிள்ளைகளை பற்றியும் வாழ்த்தி சில வார்த்தைகள் பேசுவார்.
பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு எழுச்சியை மறுபடியும் ஒரு நம்ம கோட்டத்தை சந்திச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா மதரசான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மதரசா தான் இருக்கும். காக்கா மதரசான்னு சொல்லுவாங்க ஒன்று, ஷவுகத்துல் இஸ்லாம் ஒரு மதரசான்னு சொல்லுவாங்க. இந்த 2 மதரசா தான் அதிகமாக செயல்பட்டுட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 100லேருந்து 150 பிள்ளை தான் 2 மதரசாலையும் சேர்த்து ஓதுவாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1800 பிள்ளைங்க ஓதுன்னும் போது அது ஒரு பெரிய ஒரு அல்லாஹ் கொடுத்த கிருபை தான். அது ஒரு திட்டமாக அமைச்சு, ஒரு பாடத்திட்டங்களை அமைச்சு, ஒரு கிளாஸாக அமைச்சு இன்றைக்கி அதை ஒரு சிறு வயதிலிருந்தே அது ஒழுக்கத்தையும் சொல்லி கொடுத்து எப்படி ஓதணும் என்னன்ற சில விஷயங்களை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பண்ணும்போது மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை அதிகமாக தர மாதிரி ஒரு நல்ல முறையில் இருக்குது. நல்ல முறையில் இந்த தினியத் மக்தப் மதரசாவுடைய கூட்டமைப்பு நல்லா அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மேலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ நிறைய பேருக்கு குரான் ஓத தெரியல, பெரியவங்களுக்கு குரான் ஓத தெரியல. இப்போ அந்த மாதிரி சம்பவம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல. அது சம்மந்தமாகவும் பெரியவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்களையும் ஆலோசனைகளும் மக்தப் மதரசா மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த வாய்ப்பளித்த இந்த இதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மஸ்ஜிதுடைய துணை முத்தவல்லி ஹாஜி அப்துல் ரவுஃப் அவர்கள் இந்த பிள்ளைகளை வாழ்த்தி சில வார்த்தைகள் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ நஹமதுஹு வ ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்யும் காரியம் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. ஏகனாய் வாழும் வான் புகழ் அல்லாஹ், உன்னையே போற்றுகிறோம் என்னாலும் அல்லாஹ். இந்த முக்பரி விழாவினை ஜாமியா மஸ்ஜித்தினுடையும் தீனி மதரசா அவர்களும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உலமாக்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு சென்டரினுடைய உஸ்தாதுமார்களுக்கும் உஸ்தாதுகளுக்கும் எங்களுடைய ஜாமியா மஸ்ஜித்தினுடைய தீனித்துறை சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தீனி மதர்சா நடத்தும் ஒவ்வொரு சென்டரிலும் பிள்ளைகளை எவ்வளோ தேர்ச்சி பெற்று இன்று குர்ஆன் முடித்து அடுத்தது குர்ஆன் துவங்க மற்றும் பிள்ளைகளுக்கு நல்வழிகளை காமிச்சு மார்க்க கல்விகளை கொடுத்து இந்த சென்டர் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தீனி சென்டர் நடத்துவதால் ஒரு முப்பெரு விழாவாக இன்று இந்த கோட்டக்குப்பம் ஜாமியா மஸ்ஜித் ஷாதி மஹாலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வருங்காலங்களில் இன்னும் அதிகமான பிள்ளைகள் மார்க்க கல்வி பயின்று நல்ல விதமாக நம் ஊர்களில் உஸ்தாதுமார்களும் மற்ற இமாமுகளும் மற்றும் உருவாக்க நாம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தீனி சென்ட்ரல் உஸ்தாதுமார்களுக்கு என் அன்பான வேண்டுகோளை நிறைவு செய்து கொள்கிறேன். இப்போது ஒவ்வொரு இமாமுகளும் மற்ற நிர்வாகிகள் வெளியிலிருந்து வந்திருக்கிறவர்களுக்கும் எங்களுடைய ஜாமியா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நேரத்தில் இதுபோல் முன்னால் இருந்த பல காலத்துக்கு முன்னால் நாங்கள் ஓதும் போதெல்லாம் இப்படியாக ஒரு நிகழ்வுலாம் நடந்ததில்லை. இப்போது பார்க்கும் பொழுது, இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் நம்ம ஊரில் நல்ல ஒரு இது நடத்துகிறார்கள் என்று ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் மற்றும் பெரியோர்களும் தன் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி பயில வேண்டும் என்று நாம் பிள்ளைகளுக்கு உத்தேசம் கொடுத்து நல்ல விதமாக ஒழுக்கமாக வாழ்வதற்கு நம் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அனைவரும் இந்த பயன்பெற்று இந்த நம்மளுடைய தீனித்தினுடைய தெளிவினை பெற்று நல்ல மார்க்கத்தை பெற்று பயில வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.